கிருஷ்ணன் குடும்பத்தார் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அவர்களுக்கு இந்த பொன்னாடை அணிவித்து தங்க மோதிரம் அணிவித்து சிறப்பிக்கின்றார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். எந்தவித ஒப்பந்தங்களும் இன்றி நம்முடைய மாவட்ட தலைவர் அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று இந்த நாளிலே இத்தனை மணிக்கு அதை திறக்க வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையை ஏற்று குறித்த சமயத்திலே மிக அற்புதமாக நம்முடைய வேலாயுதன் அவர்களுடைய திருவுருவத்தை இந்த சிலையை வடிவமைத்து தந்த அருமைக்குரிய சகோதரர் கோபாலகிருஷ்ணன் மற்றும் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் அத்தனை பேருக்கும் குமரி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம்.
தயவு செய்து ஒரு சின்ன வேண்டுகோள், மாநில தலைவர் பேசி முடிந்த வரைக்கும் அங்க கஞ்சி கொடுக்காதீங்க, தயவு செய்து கொடுக்க வேண்டாம், நிப்பாட்டி வைங்க. மாநில தலைவர் உரை முடிந்த பிறகு கொடுக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். எல்லா பேரும் நல்ல கஞ்சி, எல்லா ஏற்பாடும் நல்லா இருக்கு. அதுக்காக ஒரு கஞ்சி, இந்த கஞ்சி வேற எங்கேயும் கிடைக்காது, இங்க மட்டும்தான் கிடைக்கும். எல்லாரும் குடிச்சிட்டு போனோம், நிறைய சப்ளைகள் ஏற்பாடு இருக்கு. சரியா? உங்களுக்கு பசிக்க அப்படின்னா முடிக்கிறதுக்கு வேண்டி அவர் முடிச்ச உடனே அந்த உங்களுக்கு நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கும். அதோட சகோதரர்கள் தம்பி அதை கொடுத்துறாங்க, கொடுக்காதீங்க, நிப்பாட்டி இருக்கா எல்லாம் எங்க வாங்க. மாநில தலைவர் உரை முடிஞ்சதுக்கு அப்புறம்
அடுத்து தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசாங்கத்திற்கு அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளிலும் ஒவ்வொரு திட்டங்களுக்கும் குறித்த விதத்திலே பதிலடி கொடுத்து ஊழல்வாதிகள் இந்த நாட்டிலேயே நடமாடக்கூடாது என்கின்ற நோக்கத்தோடு ஓராண்டிற்கு மேலாக ஒருவர் நெஞ்சுவலி நெஞ்சுவலி என்று சார்ஜ் போடக்கூடிய நாட்களை எல்லாம் காலங்கடத்தி மீண்டும் மருத்துவமனையில் அனுமதிப்பதும் அது முடிந்தவுடனே சிறைச்சாலைக்கு செல்வதுமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அவலமான ஒரு சூழ்நிலைகளை வெட்ட வெளிச்சமாக்கி இன்றைக்கு நேற்றைய தினம்
விழாவிற்கு இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பாக தலைமையேற்று நடத்தி தந்த கன்னியாகுமரி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் எழுச்சிமிகு தலைவர் அண்ணன் தர்மராஜ் அவர்களுக்கு கன்னியாகுமரி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக இந்த நிகழ்ச்சிக்கு நமக்கு ஆசியுரை வழங்கிய சுவாமி சைதானந்தஜி அவர்கள் வெள்ளிமலை ஆசிரமம் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நமக்கு ஆசி வழங்கிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஐயா MR Gandhi அவர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர் ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருமதி விஜயதரணி அவர்களுக்கும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய பொன் பாலகணபதி அவர்களுக்கும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முத்துகிருஷ்ணன் அவர்களுக்கும், மாநில செயலாளர் அக்கா மீனாதேவ் அவர்களுக்கும், மகளிரனுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய உமாரதி ராஜன் அவர்களுக்கும், ஐயா குருஜி சிவசந்திரன் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் வரவேற்பு ஆற்றிய குருந்தன்கோடு கிழக்கு ஒன்றியத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய VC Kannan அவர்களுக்கும் கன்னியாகுமரி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சிக்கு பெரும் திரளாக வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்து தந்த அத்தனை தாமரை சொந்தங்களுக்கும் கன்னியாகுமரி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
அனைவரும் தயவு செய்து அங்கே அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அனைவரும் உணவருந்தி செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எல்லோரும் உணவருந்தி செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். எல்லாரும் தயவு செய்து உணவருந்தி செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.